Audio Jungle.
வணக்கம். Hitech NewsTV செய்திகள். எதிர்க்கட்சி எம்.பி.க்கள் இடைநீக்கம் சென்னையில் பல்வேறு இடங்களில் காங்கிரஸ் கட்சியினர் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். கடந்த டிசம்பர் பதின்மூன்றாம் தேதி நாடாளுமன்றத்தில் குளிர்கால கூட்டத்தொடரில் பூஜ்ஜிய நேரத்தின் போது நாடாளுமன்ற உறுப்பினர்கள் இருக்கையில் புகை குண்டு வீசிய சம்பவம் பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியது. இதனையடுத்து, நாடாளுமன்ற பாதுகாப்பு மீறல் நடந்தது தொடர்பாக பிரதமர் மற்றும் உள்துறை அமைச்சரின் அறிக்கைகள் மற்றும் விவாதத்திற்கு தொடர்ந்து அழுத்தம் கொடுத்ததற்காக மொத்தம் நூற்று நாற்பத்து ஒன்றுக்கும் மேற்பட்ட எதிர்க்கட்சி எம்.பி.க்கள் குளிர்கால கூட்டத்தொடர் முடியும் வரை சஸ்பெண்ட் செய்யப்பட்டுள்ளனர். இதனைக் கண்டித்து சென்னையில் பல்வேறு இடங்களில் தமிழக காங்கிரஸ் கட்சியினர் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். அதன்ஒருபகுதியாக, சென்னை அண்ணா சாலை தாராப்பூர் டவர் அருகே மத்திய சென்னை கிழக்கு மாவட்ட காங்கிரஸ் கட்சியின் சார்பில் மாவட்ட தலைவர் சிவ ராஜசேகரன் அவர்கள் தலைமையில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. அப்போது, நாடாளுமன்றத்தின் பாதுகாப்பிற்காக போராடுகிறோம், பிரதமர் மோடி, உள்துறை அமைச்சர் அமித்ஷாவை பதவி விலக வலியுறுத்தி கோஷங்கள் எழுப்பினர். இதில், மாவட்ட பொருளாளர் ஜியாவுதீன், சர்க்கிள் தலைவர்கள் T M Thanikachalam, Zakir, Vasudevan, Karuppaiah, Kannan, Chellappa, A G Mani, நிர்வாகிகள் Saidai Saravanan, Pattugiri Babu, Thambiran M Madankumar, P T C Murali, Dinakar, Raja, Anbazhagan, Thuraimugam S. Kuttimani, Dineshbabu, Ponthulasi உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
நாடு முழுவதும் காங்கிரஸ் பேரியக்கத்தின் சார்பிலும் இந்தியா கூட்டணியினுடைய சார்பிலும் இன்றைக்கு பாராளுமன்றத்தில் நடைபெற்ற தாக்குதல் சம்பவத்தை தடுக்க தவறிய பிஜேபி அரசை கண்டித்தும், பாராளுமன்றத்தின் பாதுகாப்பிற்காக குரல் எழுப்பிய பாராளுமன்ற உறுப்பினர்களை தகுதி நீக்கம் செய்து பாராளுமன்ற ஜனநாயகத்தையே கேள்விக்குறிக்காக்கிய மோடி அரசு பதவி விலக வேண்டும். இந்த சம்பவத்திற்கு முழு பொறுப்பேற்று உள்துறை அமைச்சராக பொறுப்பேற்றிருக்கிற அமித்ஷா பதவி விலக வேண்டும் என்று எங்களுடைய கோரிக்கையை வலியுறுத்தி இன்றைக்கு கண்டன ஆர்ப்பாட்டத்தை நடத்தி கொண்டிருக்கிறோம். அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டி அறிவுறுத்தலுக்கிணங்க, தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியினுடைய தலைவர் திரு அழகிரி அவர்களுடைய அறிவுறுத்தலுக்கிணங்க இன்றைக்கு மத்திய சென்னை கிழக்கு மாவட்டத்தின் சார்பில் இன்றைக்கு இங்கே இந்த ஆர்ப்பாட்டம் நடைபெற்றிருக்கிறது. பாராளுமன்றத்திற்கு அனுமதி வழங்கிய பாரதிய ஜனதா கட்சியைச் சேர்ந்த பாராளுமன்ற உறுப்பினரின் மீது நடவடிக்கை எடுக்காமல் அந்த சம்பவத்திற்கு பாதுகாப்பு குறைபாட்டிற்கு யாரெல்லாம் காரணமாக இருக்கிறார்கள் என்பதை கண்டறிந்து அவர்கள் மீது உரிய நடவடிக்கை விசாரணையை மேற்கொள்ளாமல் அவசர அவசரமாக இந்த பிரச்சனையை திசை திருப்புகிற மாதிரி பாராளுமன்ற உறுப்பினர்களை சஸ்பெண்ட் செய்வதும் எதிர்க்கட்சியினுடைய குரலை நசுக்குவதும் இந்திய ஜனநாயகத்திற்கு நல்லதல்ல. இந்த ஜனநாயகம் காக்கப்பட வேண்டும், அவருடைய கருத்துக்கு மதிப்பளிக்க வேண்டும். இந்த நடவடிக்கையை ரத்து செய்து மீண்டும் அவர்கள் பாராளுமன்றத்திலே சென்று தங்கள் கருத்துக்களை பதிவு செய்வதற்கு ஜனநாயக மாண்புப்படி இவர்கள் அனுமதிக்க வேண்டும், இவர்கள் கடைபிடிக்க வேண்டும் என்று வலியுறுத்தித்தான் இந்த ஆர்ப்பாட்டம் இன்றைக்கு ஒருங்கிணைந்து நடத்தியிருக்கிறோம். தேசத்தை ஒருங்கிணைப்பதற்கு தலைவர் ராகுல் காந்தி அவர்களும் காங்கிரஸ் பேரியக்கத்துடைய தலைவர்களும் முன்னெடுக்கிற அனைத்து நடவடிக்கைகளுக்கும் எங்கள் பேரியக்க தொண்டர்கள் எந்த உயிர் தியாகத்தையும் செய்து எந்த தியாகத்தையும் தந்து உயிர் தியாகத்தை செய்து இந்த பாசிச கும்பலை விரட்டுவதற்கு தயாராக இருக்கிறோம் என்ற உறுதிப்பாட்டை இந்த ஆர்ப்பாட்டத்தின் வாயிலாக நாங்கள் தெரிவித்திருக்கிறோம்.